ஷா, இன்னைக்கு தம்பி கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறான்ல, அதனால உங்க ரெண்டு பேருக்கு ட்ரீட்டு. நம்ம வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
அம்மா, எனக்கு பீட்சா.
ஓ, உனக்கு பீட்சாவா? சரி, உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு கோக்கு, பர்கர், சிப்ஸுமா.
அப்படியா, சரி நம்ம ஆர்டர் பண்ணிடலாம். ஹலோ
ஹலோ, பீஸா சென்டர்.
எங்களுக்கு ஒரு பீஸா. உனக்கு என்னப்பா?
எனக்கு ஜூஸ், பர்கர், சிப்ஸ் வேணும்.
ஜூஸ், பர்கர், சிப்ஸ் இதெல்லாம் சீக்கிரம் எடுத்துட்டு வந்துருங்க.
தோ மேடம், உடனே எடுத்துட்டு வரோம்.
சரி, ஆர்டர் பண்ணிட்டேன், உடனே வரும். ஷா, பீஸா வந்துடுச்சு போல இருக்கு, போய் பாரு.
அந்த பாக்குறேம்மா.
சார், என்னங்க உங்க ஆர்டர்?
ஏன் இவ்ளோ அவசரம் பண்றீங்க?
சார், வெளியே ஜோம்பிங்கெல்லாம் நிறைய சுத்துது, நான் சீக்கிரம் ஆர்டர் கொடுத்துட்டு போகணும்.
என்னது ஜோம்பி சுத்துதா? சரி சரி, நீங்க போங்க.
சரி சார், நீங்க ஜாக்கிரதையா இருங்க, ஜோம்பி சுத்துது.
என்னது ஜோம்பியா? அம்மா, வெளியெல்லாம் ஜோம்பி சுத்துதாமா. அந்த பீட்சா அங்கிள் சொன்னாரு நம்ம வீட்டுக்கும் ஜோம்பி வந்துருமாமா.
ஷாமு, ஜோம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அதெல்லாம் சும்மா அவர் ஏதோ உளறிட்டு போறாரு, நீ அதை கேட்டுக்கின்னு. நம்ம வீட்டுக்கெல்லாம் ஜோம்பி வராது. நீ பீஸா எடுத்து வை, நம்ம சாப்பிடலாம்.
High, super treat.
இந்த நேரத்துல வந்து யார் காலிங் பெல் அடிக்கிறது?
அம்மா, இந்த நேரத்துல காலிங் பெல் அடிக்கிறாங்கன்னா அது ஜோம்பியா தானமா இருக்கும்.
பா, ஜோம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ போய் யாருன்னு பாரு போ.
சரிம்மா.
யாருப்பா வெளியே?
அம்மா, வெளியே யாருமே இல்லம்மா.
எவ்வளவு தைரியம், நம்ம வீட்டு காலிங் பெல் அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஒரு நாள் என் கையில மாட்டுட்டோம், அப்ப இருக்குது அவங்களுக்கு. நீ உள்ள வா, கதவு சாத்திட்டு.
சரிம்மா.
சரி வாப்பா, நம்ம பீஸா சாப்பிடலாம். ஐயோ, இங்க இருந்த பீஸா எல்லாம் எங்க?
அம்மா, இப்ப கூட பார்த்தனே, இங்க இருந்ததே.
ஏ ஷாம், வெளியே போனா கதவெல்லாம் ஒழுங்கா சாத்த மாட்டியா? இங்க பாரு, பைத்தியங்கெல்லாம் வந்து உட்கார்ந்து நம்ம பீஸாவை சாப்பிட்டுட்டு இருக்கு.
இருமா, இந்த பைத்தியத்தை நான் என்ன பண்ற பாருங்க. ஏ பைத்தியமே, ஒழுங்கு மரியாதையா எங்க வீட்டை விட்டு வெளியே போ. எங்க முன்னாடி உட்காந்து எங்க பீஸாவை சாப்பிடுறியா?
ஏய், நான் ஒன்னும் பைத்தியம் இல்ல, நான் ஜோம்பி, நான் ஜோம்பி. இந்த பீஸாவை சாப்பிடுற மாதிரி உங்களையும் சாப்பிட போறேன்.
ஏய் சோம்பி, என்ன அந்த பீஸாவை சாப்பிடுற மாதிரி எங்கேயும் சாப்பிடுறியா? ஒழுங்கா இங்க இருந்து ஓடிடு, இல்லைன்னா நான் உனக்கு அடி கொடுப்பேன்.
என்னைய நீ அடிப்பியா? உனக்கு என்ன பண்றேன் பார்.
ஏய் ஜோம்பி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பையனை கோழி ஆக்கியிருப்ப. ஒழுங்கு மரியாதை என் பையனை மறுபடியும் ஆக்கி கொடுத்துரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னைய மிரட்டுறீங்களா? உங்களை என்ன பண்றேன் பார்.
ஐயோ, என்னது இது? அம்மாவையும் அண்ணனையும் இந்த ஜோம்பி இப்படி பண்ணிருச்சே. ஏ ஜோம்பி, ஒழுங்கு மரியாதையா அண்ணனையும் அம்மாவையும் பழையபடி மாத்திரு, இல்லனா உன்னை என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது.
ஏய் குட்டி பையா, உனக்கு இன்னும் என்ன பார்த்து பயம் வரல? ஒழுங்கா ஓடிரு, இல்லைன்னா அவங்க மாதிரி உன்னையும் மாத்திருவேன்.
இரு இரு ஜோம்பி, உனக்கு ரொம்ப பசிக்குதுல, நான் உனக்கு சாப்பிட சூப்பரா எடுத்துட்டு வரேன். இந்த காரவள்ளி மாம்பழத்தை அந்த சோம்பிக்கு கொடுத்தா அது வாயிலா வந்து போயிடும், அப்புறம் இது பயந்து இங்க இருந்து ஓடி போயிடும். இதோ வரேன். ஏ சோம்பி, இந்தா, உனக்கு தான் ரொம்ப பசிக்குதுன்னால, இந்தா இந்த மாம்பழத்தை சாப்பிடு.
குடு குடு.
<laughs> ஏ சோம்பி, யாருகிட்ட இனிமே உன்னை ஏரியா பக்கமே உன்னை பார்க்க கூடாது. யாருகிட்ட ஓடி போ இங்க இருந்து.
அம்மா, தம்பிய பாருமா, ஜோம்பியா ஓட விட்டுட்டான். ஆனா அவன் எப்படி நம்மள திருப்பி மனுஷனா மாத்த போறான்?
தாலிசே, அம்மாவையும் அண்ணனையும் பழையபடி மாத்துடா.
நீங்க இந்த போனே பார்க்க விட மாட்டேங்கிறீங்களா? நீங்க கொஞ்ச நேரம் இப்படியே இருங்க, நான் போன் பாக்குறேன்.
ஷாமு, என்னப்பா இப்படி ஆயிப்போச்சே?
ஐயோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.